Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. திங்கக்கிழமை ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே மீன் வந்திருந்து, நல்ல மீன் நல்ல மீனெல்லாம் நிறைய வந்திருந்து. ஆனாலும் இந்த எங்கள் சைடில் மழை, நேற்று நைட்டெல்லாம் பயங்கர மழை, விடிய விடிய மழை பெய்தது. காற்றெல்லாம் இருக்கிறதுனால நிறைய இடத்துல கடலுக்கு மீன் பிடிக்க போக வேண்டாம்னு சொல்லியிருக்காங்களாம். ஆனாலுமே நிறைய மீன் வந்திருந்து பாருங்கள். இது ஒரு குருவடை மீன், குருவடை பாறை நல்லா பெருசாக தான் இருக்குது. இது ஃப்ராங்க்லின் தம்பி இப்போ தான் கொண்டு வந்து இறக்கி மீன் எடுத்துகிட்ருக்காங்க. நானும் காலையிலே போனனால இன்னும் மீன் வண்டி எல்லாமே வந்து சேரலை. இன்னும் நான் வரப்போயே வந்துட்டு தான் இருந்துச்சு. கடைகளும் ஒரு சிலது திறக்கலை, ஆல்மோஸ்ட்டு திறந்துருந்துச்சு. பாருங்கள், பாறை மீன் சின்ன சைஸ் உள்ளது வச்சிட்ருக்காங்க. சூரை மீன், அயலை, நெத்திலி, சாள அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நேற்று திங்கக்கிழமை எல்லா மீனும் காலையில் வண்டி வண்டியாக வந்து இறங்குச்சு. நெத்திலி பார்த்தீங்களா, பயறு போல் ஒன்று ஒன்றா கரு நெத்தலியாக இருக்குது. கரு நெத்தலி கறி வச்சா நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. சூரை மீன் இருக்குது. வாழை நிறைய பேர்கிட்ட இருந்துச்சு. நல்ல சைஸ் உள்ள வாழையாக இருந்துச்சு. எப்போவுமே வாழை கொடுக்கு வாழையை விட நல்ல வாழைன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இவங்களும் நெத்தலி கூறு வச்சுருக்காங்க. இந்த கூறு வந்து ஒரு கூறு ஐம்பது ரூபாய் தான். கொஞ்சம் இட்டு தருவாங்க, கொஞ்சம் கேட்டோன்னா கொஞ்சம் கூடுதலாக வச்சு தருவாங்க. எல்லார்கிட்டையுமே இன்றைக்கி நெத்தலியெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அவங்க பேசி நிறையவே நெத்தலி வச்சிட்ருக்காங்க. அருளம்மா அம்மா அருளம்மா அம்மா எப்போவுமே துண்டு மீன் வச்சிட்ருப்பாங்க. இன்றைக்குமே துண்டு மீன் தான் வச்சுருக்காங்க. பாறையை வெட்டி வச்சுருக்காங்க, சூரியை வெட்டி வச்சுருக்காங்க. பாறை மீன், சூரை மீன் எல்லா மீனுமே இருக்குது. முள் தலை வச்சுருக்காங்க. முள் தலையுமே தனியாக விலைக்கு தருவாங்க. சூப்பராக வச்சிட்ருக்காங்க பாருங்கள். இந்த துண்டு மீனெல்லாம் அவங்க ஒவ்வொரு துண்டுக்கும் ஒவ்வொரு சைஸில் விலை சொல்லுவாங்க. பார்த்து நம்ம பேசி வாங்கணும். இவங்கள்ட்ட சின்ன மீனெல்லாம் இருக்குது, வெள்ளை மீன் இருக்குது. வெள்ளை மீன் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி மீனெல்லாம் சில நேரம் மீன் நம்ம போனோன்னா மீன் உயிரோடே இருக்கும், துடிக்க துடிக்க இருக்கும். அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம பார்த்து வாங்குகிற நாட்களும் இருக்கும். பார்த்த உடனே வாங்கணும் போல் தான் இருக்கும். அவ்வளோவுக்கு நல்ல மீனெல்லாம் இருக்கும் அங்கே. பாருங்கள், ஊசிப்பாறை, தேங்காய் பாறைன்னு சொல்லுவோம்ல, அதை கட் பண்ணி வச்சுருக்காங்க. மேரியம்மா தான், மேரியம்மா கடையில் ரெடியாக வச்சுருக்காங்க. கத்தியுமே வாங்குறவங்களுக்கு இதை சின்ன சின்ன பீஸாக போட்டு கேட்டோன்னா அவங்க போட்டு தந்துடுவாங்க. ஊசிப்பாறை இருக்குது. ஊசிப்பாறையை கட் பண்ணி ரெண்டாவே கட் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய மீன் இருக்குது. இது குருவடையில் ஒரு சின்ன குருவடை மீன். இது இன்னொன்று இருக்குது பாறை மீன். பாறை மீனுமே அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் சைஸு பாறை. ஆனால் பாறை மீனுன்னு தான் சொன்னாங்க அவரை கேட்டப்போ. ஆனால் வித்தியாசமாக தான் இருக்குது. இது சேர்த்து கேட்டாலும் தருவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் நேரத்தில் அவர் விற்க இல்லைன்னா துண்டு போட்டு வச்சு விற்றுருவார். பார்த்தீங்களா, வெலை மீன் சூப்பராக இருக்குது. பாட்டியம்மா அன்றைக்கி இவங்க தான் உயிரோட மீன் வச்சுட்டு இருந்தவங்க. இதுவுமே ஃப்ரெஷ்ஷான மீனாக தான் இருக்குது. அயல் வச்சுருக்காங்க. அயலில் ஏழு எட்டு நூறுரூபாய்க்கு கொடுத்தாங்க இன்றைக்கி.
சூப்பர் மீன் இருக்குது. நல்ல மீனாக எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். ஒரு சிலர் இப்போ தான் கொண்டு வந்து இறக்கி கடை திறந்துட்டு இருந்தாங்க, கடையில் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க பாருங்கள். வங்கடை பெரிய வங்கடையாக இருக்குது. இன்னைக்கு வங்கடை நிறைய பேர் வச்சுருந்தாங்க. சின்ன குட்டி சைஸு வங்கடை இருந்து இது மாதிரி பெரிய சைஸு வங்கடை இருந்து இது நல்ல ஒரு பெரிய வங்கடை. பெரிய வங்கடை நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அதை கொஞ்சம் அந்த அறத்தை உரித்து எடுக்கணும். அது அங்கே மீன் வெட்டுறவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுத்தாலே அவங்க வெட்டி தந்துடுவாங்க. ஐயோ வஞ்சிரம் நம்ம நெய் மீன் பாருங்கள் என்ன பெருசாக இருக்குன்னு. சுஜன் தம்பி ரொம்ப ஹாப்பியாக தூக்கிட்டு வந்தார். அவ்வளோ பெரிய வஞ்சிரம் மீன். இன்றைக்கி வஞ்சிரம் எல்லாம் இருநூறுபா துண்டெல்லாம் வெட்டி வச்சுருந்தாங்க நிறைய பேர் பாருங்கள். இது மரிய செல்வி அம்மாவுக்கு வந்த மீன் இப்போ தான் இறக்குறாங்க கொண்டு வந்து. மூணு பெரிய வஞ்சிரம் ஆல்ரெடி அங்கே வஞ்சிரத்தை ரெண்டாக வெட்டியும் வச்சுருக்கு. அதுலேயே நம்ம துண்டு போட்டு கேட்டோன்னா துண்டு போட்டு தருவாங்க. அவங்க சின்ன ஸ்லைசஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுமே வஞ்சிரம் மீன் தான். சூப்பராக அந்நேரத்துக்கு அவங்களே கட் பண்ணி தந்துடுவாங்க. நம்ம குழம்பு வைக்க சைஸுக்கு இல்லை வட்ட வட்டமாக பொரிக்க வேணும்னு கேட்டாலும் வெட்டி தருவாங்க. பார்த்திங்களா, ஒரு மீனை ரெண்டாக வெட்டி வச்சுருக்காங்க. அதில் ஒரு துண்டு விற்றுருக்காங்க. அதை தான் கட் பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பர். அதை பார்த்தாலே வாங்கணும் போல் தான் இருக்குது. ஆனால் வஞ்சிரத்துக்கு எப்போவுமே விலை தான். இது இது கட் பண்ணிகிட்ருக்காங்களா ஒருத்தங்க அந்த பாதி வாங்கி அதை கட் பண்ணி கொடுக்குறாங்க அவங்களே. பெரிய இதை வாங்கினா தான் மீன் வெட்டவங்கள்ட்ட கொண்டு கொடுக்கணும். ஆனால் இதெல்லாம் அவங்களே வெட்டி தந்துடுவாங்க. அப்புறம் மலர் மேரியம்மா பாருங்கள், நல்ல பாறை மீன் வச்சுருக்காங்க. வாழையுமே அவங்கள்ட்ட பெரிய சைஸாக தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவங்க வலது சைடு ரோவில் கடைசியில் இருப்பாங்க பாருங்கள். அது அழுவி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இதெல்லாம் நம்ம துண்டு வாங்குறதோட இது மாதிரி ஒரு மீன் வாங்கிட்டோன்னா கொஞ்சம் லாபமாக இருக்கும். இன்றைக்கி இந்த ரெண்டு மீன் அதில் ஃப்ரெண்டில் இருக்கிறது கொஞ்சம் பெரிய சைஸு பாறை. விலை பேசி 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 ஒருத்தர் ரெண்டையுமே அறநூறுபான்னு தான் வாங்கினாங்க. அப்போ ஒரு மீன் வந்து நமக்கு முந்நூறுரூபா தான் ஆகுது. உண்மையாக விலைக்கு லாபமாக தான் தெரிஞ்சுது. அது ஏன்னா பெரிய சைஸு பாறையாக இருக்குது பார்த்திங்களா. விலை கொஞ்சம் பரவாயில்ல. வாழை மீனுமே பெரிய சைஸு இருநூறுபா நூற்றம்பது ரூபா அப்படி தான் சொன்னாங்க. பாருங்கள், இவங்க வச்சுருக்கிறது வெள்ளைச்சூரை. வெள்ளைச்சூரைனாலும் அது பெருசாக இருக்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க நல்ல மீனாக தான் வச்சிட்ருக்காங்க. அவங்களுமே இந்த பக்கம் ஒரு வெள்ளை பாறையெல்லாம் வச்சுருக்கு. அது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்க மினியம்மா மினியம்மா சின்ன சின்ன மீனெல்லாம் வச்சுருக்கு. கிளாத்தி, நெத்திலி, சென்னவரை பாருங்கள், அயலை எல்லாமே இருக்குது. அயலையும் கொஞ்சம் பரவாயில்ல, நல்ல சைஸ் உள்ள அயலையாக தான் இருக்குது. நெத்தலி கூறு ஐம்பது ரூபாய் தான் வச்சுருக்காங்க. நிறைய வச்சுருந்தாங்க இன்றைக்கி ஐம்பது ரூபா கூறுக்கு. நல்ல நெத்தலி இருக்குது பாருங்கள். கிளாத்தியும் பெரிய சைஸ். இந்த கிளாத்தியை வாங்கி அப்படியே நம்ம உரிச்சு உரித்து வாங்கிட்டு போகலாம். அங்கே இருக்கிறவங்க உரித்து தருவாங்க கேட்டோன்னா.
அதுக்கு இந்த பக்கம் இன்னும் இவங்க எடுத்து வைக்கலை. மீன் இப்போ தான் வந்து இறங்குச்சு இவங்களுக்கு. அதனால் இனி தான் எடுத்து வைக்க போகிறாங்க. அவங்க சைடில் இருக்கிற இதெல்லாம் சைடு ரோ, சைடில் இருக்கிறவங்க மீனை விற்க ஆரம்பித்தாச்சு. பார்த்திங்களா, அவங்க எடுத்து வச்சிட்ருக்காங்க. இது ஒரு சைடில் நின்று பார்த்தா இந்த வலது சைடு ரோ அவ்வளவும் தெரியும். அந்த பக்கம் தெரிகிறது, இந்த சைடு இருக்கிறது எல்லாமே வலது சைடில் உள்ள மொதல் ரோ. இது இப்போ சைடுக்கு வரோம். சைடுக்கு வந்தோன்னா தான் மிடில் ரோவும் லெஃப்ட் சைடும் தெரியும். இந்த சைடில் இருக்கிறவங்க தான். இது டெல்ஜின் தம்பியோட கடை. வாழை மீன் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி இறால் மீன் வந்திருக்கு. ஆனால் இந்த இறால் கொஞ்சம் பார்க்க வித்தியாசமாக சொவ சொவ சொவன்னு இருக்குது. இது கிலோ நானூறுரூபா தான் சொன்னாங்க. சின்ன மீனுமே கூறு போட்டு வச்சுருக்கு. கூறு போட்டு வச்சுருக்க மீன் எல்லாமே ஐம்பது ரூபாய் தான். கொஞ்சம் போட்டு கேட்டோன்னா கொசுறு போட்டு தருவாங்க. ஜெய்சன் ஜெய்சனும் அது பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. வெலை மீன் இருக்குது பாருங்கள். எல்லா மீனுமே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரே ஒரு இறால் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மண்டே மார்க்கெட்டில் மீன் வாங்கினா காலையில் பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.